என் செல்ல குழந்தையே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவு இந்த பதிவு உன் கண்களில் படும். அப்படி உன் கண்ணில் பட்டு நீ இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கின்ற நேரத்தில் எண்ணி பத்தாவது நிமிடத்தில் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தி கொடுப்பேன். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் உனக்கான நல்ல பதிலை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வராகியானவள் நான் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு தருணங்களிலுமே உனக்கான விஷயங்கள் எல்லாமுமே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை எந்த நிலையிலும் நான் கைவிட்டது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் விலக நினைத்தது கிடையாது. என் பிள்ளையே, என்ன நடந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கான மாற்றங்களை நீ பெறத்தானே வேண்டும். ஏதாவது ஓரிடத்தில் உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்யத்தானே வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்று என் பிள்ளைக்கு குழப்பம் ஏற்படும் பொழுதெல்லாம் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். மேலும் மேலும் எத்தனையோ விஷயங்களிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லா நிலையிலுமே நீ உனக்கு மட்டும்தான் கஷ்டங்கள் இருக்கிறது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்ற நேரங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் வராது. அதற்கு உத்திரவாதத்தினை உன் தாயானவள் நான் உனக்கு கொடுக்கின்றேன். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் நிச்சயமாக நான் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னுடைய மனதிற்குள் அப்படியே நிற்கும். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு விடுவாய். மனதளவில் என் பிள்ளை நீ நொறுங்கி போய்தான் இருக்கின்றாய். அதை உன்னால் வெளிக்காட்டவும் முடியவில்லை, யாரிடத்திலும் சொல்லவும் முடியவில்லை. சொன்னால் அது என்னவாக மாறுமோ என்கின்ற பயம் உனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. சில நேரங்களில் என் பிள்ளை, நாம் தவறான ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து விட்டோமோ, இந்த வாழ்க்கையில் தவறான ஒரு விஷயத்திற்காக ஆசைப்பட்டு விட்டோமோ, இப்பொழுது நம் வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கிறதே என்று சொல்லி என் பிள்ளை பல நேரங்களில் நீ வேதனையும் பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். என் குழந்தையே, எதிர்பார்ப்புகள் எப்பொழுதுமே ஏமாற்றத்தையும் கொடுக்கத்தான் செய்யும். அது உண்மையும் கூட. ஆனால் அதற்காக எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ முடியுமா என்று என் குழந்தை நீ கேட்கிறாய் அல்லவா? என் தங்கமே, எதிர்பார்ப்புகளை யாரிடத்தில் வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு உறுதி முதலில் உனக்குள் இருக்க வேண்டும். அப்படியே வைத்திருந்தாலும் அந்த உறுதியில் ஏதேனும் ஒரு மாற்றம் வரும் என்றால் என் குழந்தையே, உனக்கு ஏமாற்றங்களை கொடுக்கிறார்கள் என்றால் அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவமும் உனக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் யார் யார் மனது எப்பொழுது எப்படி மாறும் என்று யாருக்கும் இங்கு தெரியாது. ஆனால் மாறுகின்ற தருணம் வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டி என் பிள்ளை உன்னுடைய மனது உன்னை கட்டாயப்படுத்தும் அல்லவா? அந்த நேரம் அதனை நீ ஏற்றுக்கொள்ள தயங்காமல் இருக்க வேண்டும். இதைத்தான் உன் அம்மா உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் எத்தனை விஷயங்கள் என்பதனையும் நீ தெளிவாகவே உணர்ந்திருக்க எப்பொழுதும் தயாராகிவிடு. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை ஒவ்வொரு முறையும் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, எத்தனையோ இடங்களில் அவமானப்பட்டிருக்கின்றாய். எத்தனையோ இடங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு பல சோதனைகளை கொடுத்திருக்கின்றது. எல்லா நேரத்திலுமே ஏதாவது ஒரு வகையில் நாம் இந்த நிலையை கடந்து வந்துவிட மாட்டோமா என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருந்திருக்கின்றது. இந்த நிலை நம் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுத்து விடாதா என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருந்திருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வந்து உனக்கான தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கும் இந்த தருணங்களில் எதிர்பார்த்திடாத அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளையும் கொடுத்தது. எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு நல்ல பாடம் கிடைத்ததல்லவா? இந்த பாடத்தை உனக்கான அனுபவமாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ உனக்கானது என்று அதனை நினைத்து நீ உன் வசமாக அதனை சரி செய்து விட வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. நடக்கக்கூடிய நல்ல விஷயம் உன் கண் முன்னால் உனக்கு எப்படி தெரிகிறது என்பதை பற்றி மட்டும்தான் நீ சிந்திக்க வேண்டும். நான் இருந்து நடத்துவது எல்லாம் உன்னை எந்த நிலையில் நல்வழிப்படுத்தி இருக்கிறது என்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாயோ அந்த இடத்தில் உனக்கான மகிழ்ச்சி நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ நல்லதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயங்காமல் இரு. உனக்குள் இருக்கின்ற இந்த நம்பிக்கை என்றும் உன் வாழ்க்கையை உயர்த்துமே தவிர ஒரு பொழுதும் உன்னை தாழ்த்தி விடாது. என் குழந்தையே, மன கஷ்டத்தோடு நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த தருணங்களில் எல்லாம், மனம் வேதனையோடு நீ இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் ஏதாவது ஒரு நிலை உனக்கு நல்ல திருப்பத்தை கொடுக்கும் என்று நீ நம்பினாயானால் அந்த திருப்பத்தை நான் நிச்சயமாக இன்றிரவே உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து விடுகின்றேன். விடியும் பொழுது இந்த வெள்ளிக்கிழமையின் இரவில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்ததற்குரிய அத்தனை அறிகுறிகளையும் நீ கண்டு விடுவாய். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த நன்மைகளை மீண்டும் உன் கண் முன்னால் எடுத்துச் சொல்லும்.
எண்ணற்ற திருப்பங்களை எல்லாம் நீ கண்டு கொண்டதை உணர்ந்து இனி வருகின்ற சூழ்நிலைகளுக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நன்மைகளை நினைத்து என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிரு. என் குழந்தையே, சந்தோஷமான வாழ்க்கை எங்கே இருக்கின்றது, யாரால் கொடுக்கப்பட போகின்றது என்று நினைப்பதை முதலில் விட்டுவிட்டு, யார் நினைத்தாலும் அதை உனக்கு தர முடியாது. நீ நினைத்தால் மட்டும்தான் அதை உன்னால் பெற முடியும். என்ன நடந்து விட்டதோ அதையெல்லாம் நீ சரியாக ஒரு முறை எண்ணிப்பார். இந்த வாழ்க்கை ஏதோ ஒன்றை உனக்கு சொல்ல முயற்சி செய்கிறது. ஏதோ ஒரு விஷயத்தை உன் செவியில் கொண்டு வந்து சேர்க்கின்றது. மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எண்ணங்களையும் விஷயங்களையும் உனக்கு தெளிவுபடுத்துகின்றது. யாரினுடைய எண்ணங்கள் எல்லாம் இத்தனை நாளும் உன் வாழ்க்கையை பாதித்தது, யாரினுடைய செயல்பாடுகள் உன்னை வேதனைக்கு ஆழ்த்தியது என்று சொல்லி இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருந்ததல்லவா? இதிலிருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய தருணம் இந்த வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகள் உனக்கு கிடைக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. எந்த நிலையிலும் நாம் சாதித்து விடலாம் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உன்னால் முடியாது, நடக்காது, கிடைக்காது என்று நீ கைவிட்ட பல நல்ல விஷயங்கள் மேலும் மேலும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. எல்லாவற்றையும் தாண்டி நமக்கு எதுவுமே இல்லை என்று நீ நினைத்த தருணத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு உச்சகட்ட சந்தோஷத்தை காண்பித்து கொடுத்ததல்லவா? அந்த உச்சகட்ட சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நீ நினைத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு பெருமகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு இதையெல்லாம் நினைத்து கொண்டு அடுத்தது என்னவென்று இந்த வாழ்க்கையில் நீ யோசிக்க தொடங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் உன்னை தாங்கி பிடிக்கவும் உன்னை வாரி அணைக்கவும் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை என்னை தேடி வந்த இந்த நாட்கள் ஒவ்வொன்றும் உனக்கு வாழ்க்கையில் மேலும் மேலும் பல அதிசய மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல சந்தோஷங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ கண்கள் கலங்கி நிற்கின்றாய். எது நடந்தாலும் அதற்காக நீ பதற்றம் அடையாதே. என்ன நடந்தாலும் அதற்காக நீ வேதனைப்படாதே. இந்த சூழ்நிலை இப்படித்தான் உனக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்றிருந்தால் அதை யாரால் மாற்ற முடியும்? இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையை இப்படித்தான் மாற்றும் என்ற எண்ணம் இருந்திருந்தால் அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? அதனால் இந்த நிலையை நாம் கடக்க வேண்டும் என்பதனை மட்டும் நீ முழுமையாக சிந்தித்து கொண்டிரு.
உனக்கென இந்த வாழ்க்கை கொடுத்த ஒட்டு மொத்த விஷயங்களும் என்றும் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். வராகியின் அன்பு எந்த நிலையிலுமே உன்னை வாழத்தான் வைக்கும். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் பொய்யாக்கி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே உன் கண் முன்னால் தெரியப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீரும் கவலையும் நிரம்பியதாக உன் வாழ்க்கை மாறிவிட்டதே என்று சொல்லி எப்பொழுதும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. மனது எப்பொழுதும் எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கிறதே என்று சொல்லி நீ மனபாரத்தை தூக்கி சுமக்காதே. உன்னால் இந்த வாழ்க்கையில் எண்ணற்ற நன்மைகளுக்கு தகுதி உடைய எண்ணங்கள் உனக்குள் இருக்கின்றது. நீ நினைத்தால் எதையுமே இந்த வாழ்க்கையில் சாதிக்க முடியும். அதனால் நீ சாதிக்க நினைப்பதையெல்லாம் நிச்சயமாக சாதித்து காட்ட வேண்டும். உன்னை வாழவிடாமல் செய்ய நினைத்த இவர்கள் மத்தியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்கென நான் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உனக்கு அதிகபட்சமான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை என்றும் நீ உறுதி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியாத காரியங்களை கூட இந்த வராகியின் துணை கொண்டு நீ நடத்தி விடுவாய். இந்த வராகி மீது அன்பு கொண்டு நீ நிச்சயமாக நடத்தி காட்டி விடுவாய் என்பதனை புரிந்து கொள். அம்மாவிற்காக நாம் செய்ய வேண்டும், நம் தாய்க்காக நாம் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்த வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை எதையாவது நீ சாதிக்க முயற்சி செய்வாயல்லவா? அந்த நேரத்தில் இந்த வராகி உன்னோடு பயணிப்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிடவில்லை என்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். யாரால் இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை துன்பங்களை கொடுத்ததோ அவர்களிடமிருந்து என் பிள்ளை நிச்சயமாக நீ தனித்து செயல்படுவாய். உன்னால் தனியாக பறக்க முடியும் என்பதனை உன் அம்மா உனக்கு நிச்சயமாக காண்பித்து கொடுப்பேன். என் பிள்ளையே, யாரும் இங்கு யாரையும் சார்ந்து பிறக்கவில்லை. இவர்களை நம்பி ஒருபோதும் நீ இந்த உலகத்திற்கு வரவில்லை. அதனால் உனக்கான நேரத்தில் நீ உனக்கான சந்தோஷத்தை பெற்றிட தனியாக உன்னால் நிச்சயமாக வாழ முடியும் என்பதனை நீ நம்பு. ஆரம்பத்தில் எதுவாக இருந்தாலுமே கஷ்டமாகத்தான் இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல அது உனக்கு பழகிவிடும். நாட்கள் செல்ல செல்ல அது உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன் முன்னால் காண்பித்து விடும். இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய நிலையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரத்தை நான் தருகிறேன் எனும் பொழுது இந்த வாழ்க்கையிலும் உனக்கான நம்பிக்கை எல்லாம் உன்னை நிச்சயமாக பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ தொலைத்தாயோ அங்கேயே நின்று கொண்டு அம்மாவிடம் நீ சொன்ன வார்த்தைகள் எனக்கு இன்னமும் நினைவில் இருக்கின்றது. நிச்சயமாக அதை நான் உனக்கு பெற்று தருவேன் என்று சொல்லித்தானே உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரச் சொல்லி இருக்கின்றேன். நீ அதன்படி நடந்து கொண்டிருப்பதனால் நிச்சயமாக நீ கேட்ட வாழ்க்கையை உனக்கு நான் கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறதோ அதையெல்லாம் நீ சரியாக கொடுத்து விட்டால் போதும். எதிர்வரக்கூடிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் மேலும் இந்த வாழ்க்கையில் பல நல்ல மாற்றத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையை, என்ன நினைத்து இந்த வாழ்க்கையை நீ தொலைத்தாலும் சரி, என்ன நினைத்து இந்த வாழ்க்கையை நீ விட்டு விலகினாலும் சரி, இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மையை மட்டுமே உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற நாட்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கை எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். வெள்ளிக்கிழமை இரவில் இந்த வராகி உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து விட்டாலே இந்த வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகள் உனக்கு நடப்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கையோடு இரு. இந்த தாயானவள் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன். தீமைகளை எல்லாம் உன்னை விட்டு விலக்கி உனக்கு நன்மைகளை எல்லாம் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைத்ததல்லவா? இனிமேல் அதை உனக்கு ஏற்றது போல மாற்ற முயற்சி செய்து பார். முடியவில்லை என்றால் விட்டு விலகி நில். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.